ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவு வந்து இவ்வளவு வேலைக்கு நடுவுலையும் நீங்க பார்க்கணும்னு வந்திருக்கீங்க இல்லையா, எல்லாருக்குமே நன்றிங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும், முழுமையா பாருங்க. உணவுப் பொருட்கள்லாம் வந்து கெடாம பாதுகாக்கிறது வந்து நம்ம கையில தான் இருக்கு இல்லைங்களா? அது வந்து உங்களுக்கு பயனுள்ளதா தானே இருக்கும். இப்ப வந்து வாழைப்பழம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள்ல கருத்து போற மாதிரி ஆயிடும். அப்படி கருக்காம இருக்கணும்னா நீங்க என்ன பண்ணணும், ஒரு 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 சீப்பு வாழைப்பழம் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 5-6 பழம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு மேல காம்பு பகுதியில வந்து பிளாஸ்டிக்னால சுத்தி வச்சீங்கன்னா அது வந்து 4 நாட்கள் வரைக்கும் கருக்காம இருக்குங்க. அது இல்லாம இன்னொரு டிப்ஸ் என்னன்னா, நீங்க ஒரு கப்ல வந்து தண்ணி வச்சுட்டு அந்த கப்ல வந்து காம்பு பகுதி மட்டும் திருப்பி வாழைப்பழத்தை திருப்பி காம்பு பகுதி மட்டும் மூழ்கிற மாதிரி வச்சீங்கன்னாலும் வேற பழத்தை எல்லாம் தண்ணி தொடக்கூடாதுங்க. அப்படி இருந்தாலும் 4-5 நாட்களுக்கு வாழைப்பழம் வந்து கெடாமல் அப்படியே இருக்குங்க. இது கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கற்பூரவள்ளி பழம் இருக்கு இல்லைங்களா, அது கருத்து போயிடும் இல்லையா, அது நான் ட்ரை பண்ணிருக்கேங்க, அது கருக்காம இருந்தது, அதனாலதான் உங்களுக்கு சொல்றேன். அதே போல கருவேப்பிலை இருக்கு இல்லைங்களா, காயாம இருப்பதற்கு வந்து ஒரு அலுமினிய பாத்திரத்துல போட்டு மூடி வச்சீங்கன்னா காயாம இருக்குங்க. இது எத்தனை பேர்த்துக்கு தெரியுங்க சரிங்களா? அலுமினிய பாத்திரம் தான் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க சரிங்களா? நம்ம வீட்டுல குழந்தைங்களாம் ஹோட்டல்ல வர மாதிரி தோசை மொறு மொறுன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து ஒரு சிம்பிள் டிப்ஸ் தாங்க, நீங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுங்க. தோசை சுடும் போதுங்க தோசை மாவுல கொஞ்சம் சர்க்கரையை போட்டு சுடுங்க பாருங்க, அப்படியே நல்ல பின்பக்கம் செவந்து மொறு மொறுன்னு வருங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். இன்னொரு டிப்ஸுங்க, இப்ப சப்பாத்திக்கு மாவு பிணைய போறீங்களா, கையில வந்து கொஞ்சம் உப்பு தடவிட்டு கையில சப்பாத்தி பிணைஞ்சு பாருங்க, சப்பாத்தி வந்து மாவு வந்து கையில ஒட்டாம வருங்க சரிங்களா? அதே போல கோதுமை மாவுல வந்து வண்டு பிடிக்காம இருக்கிறது சிறிது உப்பு போட்டு வச்சா வண்டு பிடிக்காதுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமோ இன்னும் தெரியல, ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம இட்லி சுடும்போது இட்லி வந்து கல்லாட்டம் போகாம நம்மள வந்து இட்லி வேஸ்ட் ஆகாம எல்லாரும் சாப்பிடணும்னா இட்லி சுடும்போது மாவுல வந்து ஒரு கரண்டி வந்து ஒரு 2-3 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊத்திட்டு சுட்டு பாருங்க, எவ்வளவு மெதுவா இருக்கும், அப்படியே சாஃப்டா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க, இட்லி வேஸ்ட் ஆகாதுங்க. தோசை கல்லுல தோசை வரலைன்னா வெங்காயம் தேய்ப்போம் நம்ம, இல்லைன்னா வந்து எண்ணெய் வந்து துணியில தேய்ப்போம். அதை விட்டு நீங்க இன்னும் எண்ணெய் வந்து துணியில தேய்க்கிறோம் இல்லையா, அதே மாதிரியே வந்து ஒரு சின்ன துணியில வந்து கொஞ்சம் புளிய வந்து கட்டிட்டு அதை தேய்ச்சிட்டு சுட்டு பாருங்களேன், எப்படி வந்து வேஸ்ட் ஆகாம உங்களுக்கு வந்து தோசை சுட முடியுதுன்னு பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கொஞ்சமா கட்டிட்டு. தயிர் வந்து அதிக நேரம் புளிக்காம அப்படியே வேஸ்ட் ஆகாம நம்மளுக்கு உணவுப் பொருள்லாம் வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னா அதுல கொஞ்சம் இஞ்சியை வந்து சீவி போட்டு வச்சிட்டீங்கன்னா தயிர் வந்து புளிக்கவே புளிக்காதுங்க. ட்ரை பண்ணி பாருங்க சரிங்களா?
இப்ப மழை காலம் வந்துருச்சு இல்லைங்களா, எப்படி வச்சிருந்தாலும் கல்லுப்பு வச்சிருக்க இதுல வந்து நீர் கோத்துக்கோங்க. அதுக்கு வந்து அதுல வந்து கொஞ்சம் வந்து என்ன பண்ணணும்னா, நாலஞ்சு அரிசியை வந்து உப்பு ஜாடியில போட்டு வச்சீங்கன்னா தண்ணீர் வந்து கோத்துக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன், அந்த வேஸ்ட் ஆகாம இருக்கும்ல தண்ணி நீர்த்து போய். இப்ப பாகற்காய் குழம்பு வைக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. பாகற்காய் எல்லாம் தூக்கி தூக்கி போட்டுருவாங்க இல்லையா, அப்படி தூக்கி போடாம வேஸ்ட் ஆகாம அவங்க எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னா பாகற்காய் வந்து நீங்க சமைப்பதற்கு முன்னாலேயே இந்த அரை மணி நேரம் உப்பு கலந்த நீர்ல ஊற வச்சுட்டு அப்புறமே சமைச்சு பாருங்களேன், அந்த கசப்புலாம் போயிடும். அந்த உப்பு கலந்த நீரை வந்து கீழே ஊத்திட்டு அப்புறமே நீங்க சமையலுக்கு யூஸ் பண்ணுங்க. இப்படியெல்லாம் பொருளை வந்து வேஸ்ட் பண்ணாம நம்ம செய்யலாங்க. நம்ம சப்பாத்தி வீட்டுக்கே சுட போறோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம முன்னாலேயே சுட்டுறோம், இப்படி சாஃப்டா இல்லை அப்படின்னு வேஸ்ட் ஆகாம இருக்கணும்னா சில்வர் பேப்பர்ல சுத்தி வச்சிடுங்க. சூடாகவும் இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும், வேஸ்ட்டும் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்களேன்.